தர்மசாலாவில் ஒரு இடத்துல மட்டும் ஒரு மண்டை ஓடு கிடச்சி. மொத்தம் இதுவரை 3 மண்டை ஓடுகளும் 48 எலும்புகளும். இன்றைக்கு மீண்டும் இந்த ஆய்வுகள் தொடங்க இருக்கிறது. இன்னொன்னா விசாரணை அதிகாரியை இடமாற்றம் செய்வதற்கான வேலைகள் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது
அவர் மிரட்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இப்போ புகாரை திரும்ப பெறுங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாங்க.
அப்படிங்கிற மாதிரி அவர் மிரட்டி இருக்கிறாரு. இப்ப விசாரணை அதிகாரிகளே அந்த கோயில் நிர்வாகத்திற்கு கொத்தடிமைகளாக இருக்கிறார். முதல் சாட்சி அவர் எரித்தவர், புதைத்தவர், அவரும் குற்றவாளி கூண்டுக்குள் நிறுத்தப்படுவார் கண்டிப்பாக. ஏன்னா அந்த குற்றத்தை செஞ்சிருக்கிறாரு. இவர் நேரில் பார்த்தவர், ஆனா இவர் மீது வழக்கு போடலாம். அன்னைக்கு ஏன் சொல்லல? அவர் ஒரு விஷயம் சொல்றாரு. காவல் நிலையத்தில் பணி செய்த அயோக்கிய பயலுக, பொறுக்கிகள் தான் சொல்லணும் அவங்க எல்லாம். ஏன்னா தர்மசாலாவில் புதைக்கப்பட்ட பிணங்களுக்கு மூடி மறைப்பதற்கு முகாந்திரம் உள்ள காவல் நிலையம் தான் அந்த பைந்தங்காடு. அங்கிட்டு ஒரு 12, இங்கிட்டு ஒரு 10, 22 ஆண்டுகள் என்னென்ன நடந்திருக்கிறது என்பதை இன்னும் ஆய்வுக்கு உட்படுத்தப்படவில்லை. 15 ஆண்டுகளுக்குள்ள கணக்கின்படி தான் இன்றைக்கு அவர்கள் அங்கே சோதனை என்கிற பெயரில் நாடகம் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கிற அந்த நீதியரசர் யாருன்னு விசாரிச்சா தர்மசாலாவில் படித்தவர் தான் அவர். அவர் எப்படி சரியான தீர்ப்பை சொல்லுவார்?
இதுல நீதி எட்டப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர், அரசியல் விமர்சகர் திரு முகில் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
dharmasthala விவகாரம் நாளுக்கு நாள் பூதாகரமாயிட்டு இருக்கு. அதனுடைய கடைசி அப்டேட்டின் படி 13 இடங்களில் தோண்டும் பணி நடந்துகிட்டே இருந்தது. அதில் 6வது பாயிண்டில் அங்கே தோண்டும் பொழுது சில மனித எலும்புக்கூடுகள் கிடச்சிருக்கு. 2 நபர்களுடையது அப்படிங்கிறது அதில் தெரிய வந்திருக்கு. 2 மண்டை ஓடுகள், அப்புறம் உடைந்த எலும்புகளாக நிறைய கிடச்சிருந்தது. அதுக்கு முன்னாடி முதல் இடத்துல தோண்டும் போதேவும் கூட அந்த பின்னு, pan card, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் கிடைச்சிது.
Visiting card, PAN card, Aadhaar card.
அதையும் ஆய்வு பண்ணி அது யாருடையது அப்படிங்கிற முடிவுலாம் வந்திருக்கிறாங்க. மோரோவர் இப்போ 10வது இடம் வரைக்கும் ரீச் ஆயிருக்கு. அடுத்து 13, 11, 12, 13 தோண்டப்பட இருக்கு அப்படின்ற போது தற்போது திடீர்னு இன்னொருத்தர் உள்ள வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஒரு சமூக ஆர்வலர் ஒருத்தர். அவர் வந்து ஜெயந்த் அப்படிங்கிற ஒருத்தர் அவர் வந்து கொடுக்கும் பொழுது, நான் ஏற்கனவே ஒரு 10 to 15 வருஷங்களுக்குள்ளே இருக்கும் ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி புதைக்கும் போது நான் பார்த்தேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்குண்டான ஆதாரங்கள் நிறைய விஷயங்கள், அதுக்கு நானே சாட்சி, எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன். அப்போது எனக்கு இருந்த சுச்சுவேஷன் பயமாக இருந்தது, சொல்ல முடியாத சூழல் இருந்தது. இப்போ வந்து எஸ்ஐடி மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, நான் வந்து சொல்கிறேன். ஸோ dharmasthala ஒரு மர்மமான இடமாகவும் மனித உடல்களின் புதைக்குழியாகவும் இருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ அந்த போயிட்டு இருக்கிற நகர்வுகளில் உங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்குது?
இந்த முதல் இந்த பிணம் புதைத்தவர் உச்சாந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை முகமூடி போட்டுக்கொண்டு அழைத்து வரக்கூடியவர். சில இடங்களை அவர் காட்டியிருக்கிறார். 13 இடங்கள் கணக்கிடப்பட்டிருக்கிறது. நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் 11வது இடம் ஆய்வு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மீண்டும் இந்த ஆய்வுகள் தொடங்க இருக்கிறது. இன்னொன்னா விசாரணை அதிகாரியை இடமாற்றம் செய்வதற்கான வேலைகள் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னா, அந்த விசாரணை அதிகாரிகள் ஒரு 12 பேரில் ஒருத்தர் அந்த முகமூடி அணிந்த முதல் முதலாக கொலை நடந்தது, கொலை நடந்திருக்கிறது, நான் தான் புதைத்தேன் எரித்தேன் என்று சொல்லக்கூடிய, இதுவரை அவருடைய உண்மையான பெயரை அறிவிக்கவில்லை, அவரை மிரட்டியிருக்கிறார்.
அவர் மிரட்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இப்போ புகாரை திரும்ப பெறுங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாங்க.
அப்படிங்கிற மாதிரி அவர் மிரட்டி இருக்கிறாரு. இப்போ விசாரணை அதிகாரிகளே அந்த கோயில் நிர்வாகத்திற்கு கொத்தடிமைகளாக இருக்கிறார். இப்போ நீங்க குறிப்பிட்டதை போல ஜெயந்த் அவர் வந்து புதைத்தவரும் இல்லை, எரித்தவரும் இல்லை, கண்ணால் பார்த்த சாட்சி. முதல் சாட்சி அவர் எரித்தவர், புதைத்தவர், அவரும் குற்றவாளி கூண்டுக்குள் நிறுத்தப்படுவார் கண்டிப்பாக. ஏன்னா அந்த குற்றத்தை செஞ்சிருக்கிறாரு. இவர் நேரில் பார்த்தவர், ஆனா இவர் மீது வழக்கு போடலாம். அன்னைக்கு ஏன் சொல்லல? அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, நான் அன்னைக்கு சொல்லியிருந்தேன்னா என்னை அன்னைக்கே என் குடும்பத்தோட கொலை பண்ணியிருப்பாங்க, நான் பயந்து கொண்டு சொல்லலை. இன்னைக்கு மீடியாக்களில் எல்லா செய்திகளும் வந்ததுக்கு பிறகு எனக்கு அந்த பயம் போனதால் நான் அந்த செய்தியை நான் சொல்ல வரேன்னு சொல்றார்.
இன்னும் கூடுதலாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன்.
அதாவது
1986 பத்மலதா அப்படின்ற ஒருத்தவங்க வந்து தர்மஸ்தலாவில் கொல்லப்பட்டாங்க.
அவங்க ஒரு ஆசிரியை.
அவங்களுடைய உறவினர் தான் இவர். அந்த மரணத்துக்கே நீதி கிடைக்கல அப்படின்ற ஒரு விஷயமும் நடந்ததுனால இவருக்கு அந்த பயம் இருந்துச்சு அப்படின்ற.
ஆமாம், அவங்க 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 வந்து ஒரு ஆசிரியை. அங்கே இருக்கிற dharmasthala பள்ளிக்கூடத்தில் வந்து முதல்வராக வேண்டும், அது அது வந்து தகுதியினுடைய அடிப்படையில் அவங்க வரணும். அவங்க கொடுக்கல. உயர்நீதிமன்றம் போய் அதை உடைக்கிறாங்க. அந்த ஆத்திரத்தில் தான் அந்த அம்மாவை கொல்றாங்க. அவரும் அவங்களுடைய உறவினர் தான் இந்த ஜெயந்துங்கிறவர். இப்போ அவர் வந்து என்ன செய்யறாருன்னா, 15லேருந்து 17 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தையை தரதரன இழுத்து, குடுமியை பிடித்து இழுத்து கொண்டு வந்து நாயை புதைப்பது போல புதைத்தார்கள். இப்போ இந்த ஜெயந்த் வந்து இஷம்பாடி அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். இப்போ இவர் என்ன செய்யறாருன்னா, ரெண்டாவது சாட்சியாக இந்த வழக்கில் உள்ள வர்றார். இப்போ 16 பேர் கொண்ட படை, இந்த படையை விரிவாக்கி கொண்டே இருக்கிறது கர்நாடக அரசு. தர்மசாலாவில் ஒரு இடத்துல மட்டும் ஒரு மண்டை ஓடு கிடைச்சு. மொத்தம் இதுவரை 3 மண்டை ஓடுகளும் 48 எலும்புகளும் ஒரு துப்பட்டாவும் ஒரு ஆதார் கார்டு ஒரு பேன் கார்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தட்சணா கன்னடா மாவட்டத்தில் வந்து இன்றைக்கு பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கிற dharmasthala கர்மசாலாவாக மாறி இருப்பதற்கு காரணம் பைத்தங்காடி போலீஸ் நிலையம் தான். இந்த பைத்தங்காடி போலீஸ் நிலையம் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். இந்த அயோக்கிய பயலுக இதுவரை இந்த 26 ஆண்டு காலம், 2000லேருந்து சொல்கிறேன், அதற்கு முன்னாடி 88 இருக்குது, அங்கிட்டு ஒரு 12, மொத்தம் 38 ஆண்டுகளில் இந்த பைந்தங்காடி காவல் நிலையத்தில் பணி செய்த அயோக்கிய பயலுக, பொறுக்கிகள் தான் சொல்லணும் அவங்களெல்லாம். ஏன்னா தர்மசாலாவில் புதைக்கப்பட்ட பிணங்களுக்கு மூடி மறைப்பதற்கு முகாந்திரம் உள்ள காவல் நிலையம் தான் அந்த பைந்தங்காடி. எல்லாத்தையும் இவங்க தான் மறைச்சாங்க. அதுக்கு என்ன காரணம்னா காசு. கோவில் நிர்வாகம், கோவிலை நிர்வகிக்க, ஏன்னா அது ஒரு தனியார் கோயில், லட்சக்கணக்கில் பணம் கொடுத்தாங்க வர்ற அதிகாரிகளை எல்லாத்தையுமே மூடி மறைச்ச. இன்னொன்று தெரியுமா, இதை விட ஒரு கொடுமை இருக்குங்க. போஸ்ட்மார்ட்டம் அந்த ரிப்போர்ட் இருக்குல்ல, அதெல்லாம் எரிச்சிட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? அதுக்கப்புறம் கண்ணீரஞ்சலி போஸ்ட் ஓட்டுவாங்கல்ல காணாமல் போய், அதையெல்லாம் கிழிச்சிட்டானுங்க. புகார் கொடுத்த மனு இருக்குமில்ல பைந்தங்காடி காவல் நிலையத்தில், அதை பூரா எரிச்சிட்டானுங்க. மாயம் அப்படின்னு சொல்லி காணவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் ஓட்டுவாங்களா, கண்ணீரஞ்சலி நோட்டீஸ் அது வேற, காணவில்லைன்னு ஒரு நோட்டீஸ் ஓட்டுவான்ல, அதையும் கிழிச்சு எரிச்சிட்டானுங்க. இதெல்லாம் அப்பப்பவே நடந்திருக்கு, ஒட்ட ஒட்ட நடந்திருக்கு. இதை விட இந்த போட்டோகிராஃப்ஸ் இருக்குல்ல, அந்த பரிசோதனை செய்கிற போட்டோகிராஃப்ஸ், அது பூரா முற்றிலுமாக அழித்திருக்கிறார். இவ்வளவு சக்தி வாய்ந்தவன் அந்த கோவில் நிர்வாகத்தை சார்ந்தவன் என்றால் எதற்கப்புறம் அந்த அரசுகள் துளி துளியா அழிச்சிட்டு வந்திருக்கிறான் ஒவ்வொன்றையும், எந்த தடயங்களும் இருக்கக்கூடாது. நான் கேட்கிறேன், போஸ்டரை கிழித்து எரித்தவன், மாடல் ரிப்போர்ட்டை எடுத்து கிழித்தவன் பிணத்தை எப்படி எலும்பு கூட வச்சிருப்பான்? சாட்சியா நிக்காதா? அவனுக்கு தெரியாத இதெல்லாம் செய்யறவன் அதை செய்ய மாட்டானா? dharmasthala ஆற்றுப்படுக்கை, இந்த ஆற்றுப்படுக்கையின் ஓரமாக கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பிணங்கள் எரியூட்டப்பட்டு தண்ணீர்ல அடிச்சு கலக்க விட்டுருக்கிறான். அதாவது திடீர்னு வெளில வரும் நேத்ரா. அது இப்ப 13 இடம் சொன்னாது ஏற்கனவே சொன்னவனுடைய பதிவுகள். மேலும் பல இடங்கள் வெளிவரப்போகிறது. இப்போ ரெண்டாவது சாட்சியாக ஒருவர் உள்ளே வருகிறார் என்றால் இன்னும் அவர்கள் வேறு விதமாக தோண்ட இருக்கிறார்கள். இப்போ ஒரு மாணவி
இல்லை, அவரும் வந்து அது எந்த இடத்துல புதைச்சாங்கன்றது எனக்கு தெரியும், நான் காட்ட தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
காட்ட தயாருங்கிறாரு. ஒரு மாணவி வந்து அங்கே இறந்து போனாங்க, வைசாலினியா அதோ ஒரு பேர். அவங்களுடைய அம்மா இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ரேடார் மூலமாக புதைக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் எங்கெங்கே இருக்கிறது, நவீன ரேடார்களின் மூலமாக கண்டறியுங்கள், மனித ஆற்றலை பயன்படுத்தாதீர்கள்ட்டாங்க. ஏன்னா அது நேரம் விரயமாகும், இல்லைன்னு சொல்லி அறிவிச்சு போடுவீங்க, எல்லாத்தையும் மூடி மறைச்சிருவீங்க. நவீன ரேடாரின் மூலமாக அதை கண்காணித்து எந்தெந்த இடத்துல எலும்புக்கூடுகள் புதைக்கப்பட்டிருக்கிறது, எந்தெந்த இடத்துல எலும்புகள் மிச்சம் இருக்கிறது என்பதை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று இன்றைக்கு கர்நாடகத்தில் ஒரு பெரிய, இன்னைக்கு அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா, பெங்களூர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்காக இதை கொண்டு வராங்க. அதற்கு அங்கே சமூக ஆர்வலர்களும் சமூக ஆர்வம் நிறைந்த வழக்கறிஞர்களும் இன்றைக்கு உதவியாக இருந்து ரிட் மனுவை தாக்கல் பண்ணுற இடத்துக்கு இன்றைக்கு வந்திருக்கிறாங்க. அப்படி என்றால் தர்மசாலாவில் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பிணங்கள் எடுக்கப்பட போவது உறுதி. இப்போ இதுவரை 3 பணம் வந்துருச்சு. அவர் காட்டிய முதலாவது அந்த சாட்சியானவர் காட்டியிருக்கிற இடங்களில் 3 பிணங்கள் இதுவரை வந்திருக்கு. இது நடந்ததெல்லாம் கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து வந்தவை. அதில் எத்தனை எலும்புக்கூடுகள் இருக்குது, எத்தனை எலும்புக்கூடுகள் மண்ணோடு மண்ணாக மக்கி போனது என்பதையெல்லாம் இனிமேல் மண்ணை கூட ஆய்வு பண்ணணுங்கிறேன் நான். இந்த மண்ணுக்கு அந்த மண்ணை எடுத்து ஆய்வு பண்ணால் அதில் தெரியும் என்னங்கிறது. ஆனால் அதையெல்லாம் இவர்கள் செய்வார்களா என்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வலுவாக இருக்கிறது. இப்போ RTI மூலமாக, தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலமாக இந்த தர்மசலாவில் எத்தனை பிணங்கள் இதுவரை புதைக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை பிணங்கள் எரியூட்டப்பட்டிருக்கிறது, இதில் எத்தனை தற்கொலை, இதில் எத்தனை வந்து ஆயுள் முடிந்து மரணங்கள் அப்படிங்கிற விஷயத்தை RTI மூலமாக இன்றைக்கு அங்கே எடுத்துட்டாங்க. அதுவும் கோர்ட்டில் ஒப்படைப்பதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ சந்தேகத்திற்குரிய மரணம் அதில் ஒரு பட்டியல் வரும். அடிச்சு கொன்னதா இயற்கை மரணங்களா என்கிற சந்தேக பட்டியலுடைய எலும்புக்கூடுகள் நிறையவே இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுக்காகத்தான் அந்த ரேடார் கருவிகளை இங்கே பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க கொண்டு வராங்க. இப்போ 2000லேருந்து 2015 வரை உள்ளதை மட்டும்தான் இப்போ தோண்டிக்கிட்டு இருக்காங்க. 1988லேருந்து 2000 வரை 12 ஆண்டுகள் என்னாச்சுன்னு தெரியல. 2015லேருந்து 2025 இந்த 10 ஆண்டுகள் ஆக அங்கிட்டு ஒரு 12 இங்கிட்டு ஒரு 10 22 ஆண்டுகள் என்னென்ன நடந்திருக்கிறது என்பதை இன்னும் ஆய்வுக்கு உட்படுத்தப்படவில்லை. 15 ஆண்டுகளுக்குள்ள கணக்கின்படி தான் இன்றைக்கு அவர்கள் அங்கே சோதனை என்கிற பெயரில் நாடகம் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாமே நாடகம் தான், உண்மையாக அவங்க வந்து எதையும் செய்யலை. CBI விசாரணை என்பது, சிறப்பு புலனாய்வு பிரிவு என்பது அங்கே இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் நேரடி நீதிமன்ற கண்காணிப்பில் இருந்தால் மட்டும்தான். இன்னொரு செய்தியை உங்களுக்கு சொல்றேன், அங்கே இருக்கிற ஊடகங்களுக்கு தடை போட்டார்கள், தர்மசாலாவை பற்றியே பேசக்கூடாது. அங்கே இருக்கிற அந்த நீதியரசர் யாருன்னு விசாரிச்சா தர்மசாலாவில் படித்தவர் தான் அவர். அவர் எப்படி சரியான தீர்ப்பை சொல்லுவார் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் இன்றைக்கு கர்நாடகாவில் இருக்கிற சமூக ஆர்வலர்கள் போர்க்கொடி தூக்கி இருக்கிறார்கள். தர்மசாலா தோண்ட தோண்ட பிணங்கள் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் தினந்தோறும் வருவதை நாம் பார்க்க முடிகிறது. தர்மசாலா கர்மசாலாவாகவே காட்சியளிக்கும் என்பதில் மாற்று கருத்தில்.
இதில் நீதி எட்டப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
அது வந்து சரியான நீதியரசர்கள் அங்கே நியமிக்கப்பட வேண்டும். சரியான அரசு காவல் உயர் அதிகாரிகள் நியமிக்கப்பட வேண்டும். நேர்மையான உண்மையான அதிகாரிகளாக இருக்க வேண்டும். தர்மசாலாவில் கையூட்டு வாங்கக்கூடிய அதிகாரிகளாக இருந்துவிடக்கூடாது. தர்மசாலாவில் பயன்பெற்ற அதிகாரிகள் இருந்துவிடக்கூடாது. தர்மசாலாவால் படித்த நீதியரசர்களோ அல்லது காவல்துறை உயர் அதிகாரிகளோ இருந்துவிடக்கூடாது. இது என்னை பொறுத்தவரை என்னன்னா, தமிழ்நாட்டிலிருந்து ஒரு நேர்மையான அதிகாரிகள் மூலம், சந்துரு போன்ற நீதியரசர்கள் மூலமாக அங்கே போய் அதை நோண்டுனா அது சரியாக இருக்குங்கிறது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது.
ஜெயந்த்ன்றவர் பேசும்பொழுது ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். எனக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள், அதாவது மரணத்தை, அதாவது தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை இழந்தவர்கள் நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க தர்மஸ்தலாவில், இனிமேல் அவர்களெல்லாம் அடுத்தடுத்து புகார்கள் கொடுப்பார்கள்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அப்போது இவருக்கு தெரிந்தவர்களே இருக்கிறாங்க, ஆனால் இவர் சொல்லலை, அவங்களாம் வந்து சொல்லட்டும் அப்படின்ற வகையில் அவர் இந்த பாயிண்ட்டை சொல்லியிருக்கிறாருன்னு தோணுது. அந்த வகையில் அடுத்தடுத்து புகார்கள் வரலான்னு எதிர்பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக. அதாவது என்னென்னா, இப்போ இவர் முகம் தெரிந்து முகத்தை காட்டிகிட்டே வந்து சொல்கிறார். நீங்கள் அதை கவனித்து பார்த்தீங்கன்னா அவர் போல முகமூடி அணிந்து வரல, நேரடியாக தன் முகத்தை காட்டி வருகிறார். இவர் வந்து ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறார். மற்றவர்கள் வருவதற்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதலாக இருக்கும்னு நான் கருதுகிறேன். ஏன்னா நான் கேள்விப்பட்டவரை இதுவரை அங்கே வந்து அந்த பூ விற்கிறாங்கல்ல, கோயில் திருத்தலத்தில் பூ விற்கிற 12 பெண்கள் வந்து சாட்சி சொல்ல வருவதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டுமல்ல, அந்த புதைத்த இடத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு கணவனும் மனைவியும் ஒரு பழைய பங்களாவில் தங்க வைக்கப்பட்டிருந்தவர்கள், அவர்களும் இப்போ புதுசாக நாங்களும் சாட்சி சொல்ல வர்றோம் என்கிற தகவலையும் அவர்கள் சொல்லியிருப்பதாக தகவல். ஆக தர்மசாலாவில் இன்றைக்கு புதிய புதிய சாட்சிகள் தோன்ற இருப்பதாக தகவல் வருவதை பார்க்கிற போது ஒரு நேர்மையான ஒரு நீதியான விசாரணை அங்கே நடக்கும் என்கிற நம்பிக்கையோடு நாம் காத்திருக்கிறோம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.